உங்கள் கிராம மக்கள் அனைவரையும் காவல்துறை சார்பாக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தம்பியை வந்து கேட்ட உடனே உடனே சொன்ன கண்டிப்பா நான் வர்றேன் அப்படின்னு. ஏனென்றால் இன்றைக்கு இளைஞர் சமுதாயம் எதை நோக்கி, இந்த போதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதனால் அழிவுகள் அதிகமாகி கொண்டிருக்கிறதுனால தான் காவல்துறை சார்பாக இதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்கிறோம். ஏன் நம்ம சொல்றோம்னா, இன்றைக்கு நம்ம இந்தியாவில் 130 கோடி பாப்புலேஷன் இருக்கு. அது ஒரு புள்ளி விவரம் சொல்ல 30 கோடி பேர் வந்து இந்த போதையில அடிமையாகி இருக்காங்க. அப்ப 4 பேர் எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் வந்து போதையில அடிமையாகி இருக்காங்க. அதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா 75% படித்தவர்கள் இளைஞர்கள். நாளைக்கு இவங்க தான் வந்து எங்களை போன்ற மிகப்பெரிய அதிகாரிகள் ஆக போறாங்க. இந்த நாட்டை வந்து ஒரு நல்ல வழியில் செம்மைப்படுத்தி கொண்டு செல்பவர்கள் இந்த இளைஞர்கள் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாணவர்களும் இளைஞர்கள் தான். இவர்கள் போதைக்கு அடிமையாகி வழி தவறி சென்று விட்டால் வருங்கால இந்தியாவோ இல்லை தமிழகமோ எப்படி இருக்குன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்த போதை பொருட்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சில சமூக விரோதிகள் அவங்களுடைய சுய நோக்கத்திற்காக இந்த போதை பொருட்களை விற்கிறாங்க. போதைன்றது வந்து நம்ம ஒன்லி மது அருந்துவது மட்டும்தான் போதைன்றது கிடையாது. இந்த படம் போட்டிருக்கீங்க, சிகரெட்டில் இருந்து மது வகைகள், கஞ்சா, பிரவுன் சுகர், டேப்லெட்டு, சில வலி நிவாரணம், வலிக்கோசரம் போடக்கூடிய டேப்லெட்டு, சில மன வளர்ச்சி உபயோகப்படுத்தக்கூடிய சில டேப்லெட்டு, இதெல்லாம் வந்து என்னன்னா போதை தரக்கூடியதாக இருக்கும். அது அந்தந்த நோய்க்கு மோசமான சூழல்ல இருக்கு. கொலம்பியான்ற நாடு போதை கலாச்சாரத்துல போய் சேர்ந்துருச்சு, அவ்வளவுதான். அடுத்து மெக்சிகோன்ற ஒரு நாடு தள்ளாடிட்டு இருக்கு. ஈவன் அமெரிக்காவே போதை பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம தள்ளாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போதை பழக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? தனி ஒருவனிடம் இருந்து ஆரம்பிக்கிறது, தென் குடும்பத்துக்கு போகுது, தென் சமூகத்திற்கு போகுது, தென் நாட்டை பாதிக்குது. ஸோ இது எக்ஸ்ட்ரா. அப்ப அதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டும். அதுபோல பணம் செலவு, தேவையில்லாத செலவு, குடும்பத்துல சிக்கல், அண்ணன் தம்பி சண்டை, குடும்ப போதையில போய் தான் சண்டை.
வேலை இழப்பு, வேலைக்கு நல்ல வேலைக்கு போயிட்டு இருப்பான், போதையில் அடிமையாகி அந்த வேலையை விட்டுருவான். பண இழப்பு, பணத்தை இழந்து விடுவான். ஸோ இதெல்லாம் நமக்கு இதை விட முக்கியமானது எல்லா விதமான குற்ற செயல். அதாவது ஒரு நம்ம பார்க்கிறோம், போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க, இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்களுக்கு தெரியும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்ப போவாங்க? ஒரு தகராறுனா போவீங்க. எப்ப தகராறு நடக்கும்? கண்டிப்பா அது 100% போதையில தான் நடக்கும். ஒரு சின்ன சண்டையிலிருந்து கொலை வரைக்கும் இன்றைக்கு நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள், 3 வயசு பெண் குழந்தையிலிருந்து 70 வயசு பெண் வரை ஒரு பாலியல் குற்றம் நடக்குதுன்னா அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த போதையாத்தான். நாங்கள் எத்தனையோ இளைஞர்களை இந்த குற்ற வழக்கில் பிடித்து விசாரணை செய்யும் போது அவன் சொல்றது, சார் நான் போதையில பண்ணிட்டேன் சார், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது சார். பட் குற்றம் குற்றம் தான். அது போதையில பண்ணாலும் சரி, தெளிவான மனநிலையில பண்ணாலும் சரி, குற்றம் குற்றம் தான். அப்ப குற்ற வழக்குல